அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் ரஞ்சித் அவர்களுடைய தயாரிப்புல இயக்குனர் ஜெயக்குமார் அவருடைய இயக்கத்துல ashok selvan, சாந்தனு, பிருத்வி, திவ்யா துரைசாமி, கீர்த்தி பாண்டியன் உள்ளிட்ட பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் நடிப்பில் வெளிவந்திருக்க படம் blue star. கடந்த வாரமே இந்த படம் வெளிவந்துருச்சு. ஆனால் நேற்று இரவு தான் அந்த படம் பார்க்குற வாய்ப்பு கிடைத்தது. எல்லாரும் இந்த படத்தை குறித்து பல்வேறு விமர்சனங்களை சமூக வலைதளம் வச்சிருந்தாங்க. சரி, இந்த படம் எப்படி தான் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சமீபத்தில் வந்த படங்கள்ல எத்தனையோ படங்கள் இந்த சென்னையினுடைய அரசியலை, சென்னை மக்களுடைய அரசியலை, குறிப்பாக இந்த வட மாவட்ட மக்களுடைய அரசியலை பேசியிருக்கிறது. அப்படி பேசிய படங்கள் பல படங்கள் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் அதுல எதிர்மறை கருத்துலாம் அதிகமாக இருந்திருக்கு. ஒரு ஒரு அடக்குமுறை பற்றி, ஒடுக்குமுறை பற்றி ஒரு படம் சொல்லுகிற பொழுது அந்த படத்துல கொஞ்சம் ஒரு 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 நெடி கூடிடுச்சோ, கொஞ்சம் வந்து இன்னொரு தரப்பை மனதை வந்து கஷ்டப்படுத்துவது போல படம் எடுத்துட்டாங்களோ அப்படின்னு சொல்ல தோணுச்சு. ஆனால் இந்த blue star படம் யாருடைய மனதையும் கஷ்டப்படுத்தாம நாம இந்த தமிழ் நிலத்துல எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. கிரிக்கெட்டை மையமாக வைக்கிற ஒரு கதை. ஒரு ஊரு அரக்கோணம், அதுல ரெண்டு கிரிக்கெட் அணி, ரெண்டு பேரும் வெவ்வேறு சாதியை சேர்ந்தவங்க, ரெண்டு பேரும் ஒரே கிரவுண்டில் தான் விளையாடுறாங்க. அப்போ ஒரு ஒரு நாள் வந்து ஒரு அணி போய் முன்னாடி விளையாடுது. ரஞ்சித், படத்தினுடைய கதை நாயகன் பேர் ரஞ்சித், ashok selvan நடிச்சிருக்காரு. அதே போல வந்து இன்னொரு கதாபாத்திரம் வந்து ராஜேஷ், அந்த கதாபாத்திரத்தை சாந்தனு பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஈக்குவல் ஹீரோக்காக தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹீரோ செகண்ட் ஹீரோன்னு சொல்ல முடியாது, ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்காங்க. அப்போ அந்த அணி முதல்ல போய் விளையாடுது. அந்த blue star அணி, ashok selvan தலைமையிலான blue star அணி முதல்ல விளையாட போயிருது. இது நாங்கள் தான் கல் போட்டு போயிருந்தோம், நீங்கள் அப்புறம் விளையாடுவீங்கன்னு சொல்லி சண்டை, ரெண்டு பேருக்கும் சண்டை ஏற்படுது. அப்போ அந்த கிரவுண்டை ஆக்கிரமிக்கிறதுக்கு அந்த ஊருக்குரிய உள்ளூர் அரசியல்வாதி முயற்சி பண்ணாரு. ஆனால் கிரவுண்டு வந்து அந்த மக்களுக்கு தான் சொந்தம், அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தான் சொந்தம். ஆனாலும் இந்த கிரவுண்டு கோவில் இடம் சொல்லி ஆக்கிரமிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இதுல சண்டையை மூட்டி விட்டு எப்படியாவது கிரவுண்டை ஆக்கிரமிக்கலாம் நினைச்சுக்கிட்டு இந்த இவங்க உள்ள இறங்குறாங்க. இதுல ரெண்டு அணியும் யார் போட்டி போட்டு யார் ஜெயிக்கிறாங்களோ, யார் கிரிக்கெட்டை விளையாடுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த கிரவுண்டு அப்படிங்கிற மாதிரி முடிவு செய்யப்படுது. ரெண்டு பேரும் மோதுறாங்க. இதுல blue star அணி வந்து ஜெயிச்சிருது. ஜெயிச்ச blue star அணியை தோற்கடிக்க என்ன பண்றாரு சாந்தனு, அவர் உள்ளூர் இருக்கக்கூடிய மாவட்ட அளவில் விளையாடக்கூடிய லீக் விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்களை அழைச்சிட்டு வர்றாரு, பணம் கொடுத்து கூட்டு வர்றாரு. இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. சாந்தனு டீம் வந்து இவங்களை தீண்டத்தகாதவராக பாக்குது. இவங்க கூட பேசாது, இவங்க ஊர்ல போனா வந்து அடாவடி பண்ணும், அந்த டீம் தான் அந்த சாந்தனு வந்து ஊர்ல வட்டி கொடுக்குற ஒரு ஆளா இருப்பாரு. ரொம்ப அந்த மக்களை வந்து சாதாரண நடத்துவார். நம்மளாம் வந்து பெரிய உயர்ந்த சாதி, ஒரு ஆதிக்க மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆளு. அப்படி ஆதிக்க மனநிலையில நான்லாம் உயர்ந்த சாதின்னு இருக்கக்கூடிய ஒரு ஆளு, அவர் போயிட்டு இன்னொரு டீமை கூட்டு வராரு. அந்த டீமை சேர்ந்தவர்கள் சாந்தனுவே தீண்டத்தகாதவனை போய் பாக்குறாங்க. அவன் வந்து ஒரு ஒன்னு உனக்கெல்லாம் கை கொடுக்குறதா, இந்த இவங்க கூடயா, இவங்க கூட நாங்கள் பேசுறதா அப்படிங்கிற மாதிரி அவங்கள ரொம்ப கேவலமாக நடத்துவாங்க. இப்பதான் சாந்தனுக்கு புரிய வரும், நம்மளை விட ஒருத்தன் மேல இருக்க போல இருக்கு, அவன் நம்மளை கீழே நினைக்கிறான், நாம இன்னொருத்தனை கீழே நினைக்கிறோம், நம்மளை ஒருத்தன் கீழே நினைக்கிறான் அப்படின்னு சாந்தனுக்கு அந்த இடத்துல தோணும். அதையும் மீறி சாந்தன் வந்து டீமை அந்த விளையாட்டு வீரர்களை வச்சு வெற்றி அடைஞ்சிருவார். வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த டீமுக்கு நன்றி சொல்வதற்காகவும் பணத்தை போய் கொடுக்கறதுக்காகவும் போகும்போது அவமானப்படுத்தப்படுவார். அவமானப்படுத்தப்பட்டு அந்த இடத்துல இருந்து அடிச்சு விரட்டப்படுவார். அப்போ அசோக் செல்வனும் அந்த மற்ற ஆட்களை வந்து இவங்களை காப்பாற்றுவாங்க. காப்பாற்றி நான் ஊரு கூட நம்ம ஊரும் சேரியுமா பிரிஞ்சிருந்தாலும் நம்ம ஊர்க்காரனை ஒருத்தனை அடிக்கும்போது விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்க. அப்போ ஒரு வழக்காயிருது, ஸ்டேஷனுக்கு போறாங்க, பிரச்சனை ஏற்படுது. அப்போ நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நின்னா நம்மளை யாரும் வீழ்த்த முடியாது, இவங்க எப்படியாவது இவங்களோட கூட்டத்தை அடக்கணும்னு சொல்லி அந்த டீமை வீழ்த்துறதுக்கு திட்டம் போடுவாங்க. இது ஒரு இந்த ஊரும் சேரியுமா தனித்தனியா இருந்த ரெண்டு கிரிக்கெட் டீமும் ஒன்னா சேர்ந்து அந்த மாவட்ட அளவிலான டீமை எதிர்த்து போட்டியில இறங்குது. இதுதான் அந்த படத்தினுடைய கதை. அதுல இந்த மாவட்ட அளவிலான டீமை இந்த ஊர்க்கார டீமு ஜெயிச்சுதா இல்லையா, இந்த இது ஒரு இந்த கான்செப்டை வச்சுக்கிட்டு நாம ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அடிமையா பார்க்கிறோம், நமக்கு மேல இருக்கிறவன் நம்மள அடிமையா பார்க்கறான், அவனுக்கு மேல இருக்கிறவன் அவனை அடிமையா பார்க்கறான். இப்படி இந்த வர்ணாசிரம கோட்பாட்டுல நாம எல்லாருமே சூத்திர பயல்கள் தான். நம்மளை ஒரு கும்பல், ஒரு கூட்டம் திட்டமிட்டு அடிமைகளாக மாற்றி வச்சிருக்குது. நம் அவனை பொறுத்தவரைக்கும் நாம எல்லாருமே அடிமைகள் தான், எல்லாருமே ஒடுக்கப்பட்டவர்கள் தான், எல்லாருமே தீண்டத்தகாதவர்கள் தான் அப்படிங்கிறது தான் இந்த படம் சொல்ல வந்திருக்கிற செய்தி. இது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு ஆகச்சிறந்த திரைக்கதையின் மூலமாக இந்த படத்தை அப்படி நகர்த்திருக்காரு படத்தினுடைய இயக்குனர் ஜெயக்குமார். அவருக்கு நம்முடைய ராயல் சல்யூட். ஏன்னா படத்துல ஒரு வசனம் வரும், என்னடா பெருமை, உன் பெருமையில எருமை மூத்திரம் போகன்னு. இந்த பெருமை பெருமை பெருமையா பேசி பேசிதான் நாம வீழ்ந்து போயிட்டோம், நம்மளை ஒரு திட்டமிட்டு ஒரு கும்பலை வீழ்த்தி கொண்டிருக்கிறது என்பதை அப்பட்டமாக உடைச்சிருக்காரு. பொதுவாகவே ரஞ்சித்துடைய ப்ரொடக்ஷன்ல வர படமா இருக்கட்டும், ரஞ்சித்துடைய இயக்கத்தை வர படமா இருக்கட்டும், நிறைய குறியீடு இருக்கும். இந்த படத்துல எனக்கு ஒரு குறியீடு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னா, நடிகருடைய, அதாவது அசோக் செல்வனுடைய வீட்டுல ஒரு ரெட்டை இலை இருக்கும். அந்த ரெட்டை இலைக்கு மேல தாமரை பூத்திருக்கும். ரெட்டலையில தாமரை பூத்ததை அவ்வளவு அழகா வச்சிருக்காரு இயக்குனர் ஜெயக்குமார். படத்துல எந்த இடத்துலையும் இந்த சமூகம் என்று யாரையும் காட்டல. ஆனா குறியீடாக நிறைய இருக்கு. அம்பேத்கருடைய புகைப்படங்கள் படம் முழுக்க காட்டப்படுகிறது. அம்பேத்கர் ஒரு சாதிய தலைவர் அல்ல, அவர் ஒட்டுமொத்தமான தமிழ், ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்குமான தலைவர், சொல்லப்போனா உலக தலைவர். அவரை ஒரு சாதிய குறியீடுக்குள்ள அடைச்சிட்டாங்க. ஆனால் அம்பேத்கருடைய புகைப்படங்கள், அவருடைய சிலை காட்டப்படுது. இது எல்லாவற்றையும் தாண்டி இந்த படத்துல ஒரு முக்கியமான தலைவரை காட்சிப்படுத்தியிருக்காங்க, அடையாளப்படுத்தியிருக்காங்க. தமிழ் சமூகத்துல மறக்கப்பட்ட ஒரு தலைவர்னு சொல்லலாம். எத்தனையோ சாதி அமைப்புகள் இருந்தாலும் ஒரு சாதி கட்சியாக தொடங்கிய ஒரு அமைப்பு சமூக நீதிக்காக போராடியது. சொல்ல போனால் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய விடுதலைக்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்த ஒரு தலைவர் பூவை மூர்த்தியார். அவர் வந்து எம்ஏ எக்கனாமிக்ஸ் முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சட்டம் படிக்கிறாரு. சட்டம் படிச்சுட்டு அம்பேத்கர் மக்கள் இயக்கம்னு தொடங்குறாரு. அதுக்கப்புறம் அதை புரட்சி பாரதமாக மாத்துறாரு. எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு காவல்துறையில பறையர் சமூக மக்கள் அதிகமாக இருக்காங்கன்னா அதற்கான மிக முக்கியமான காரணம் பூவை மூர்த்தியார். அவங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு குறைவாக வந்து காவல்துறையில கொடுக்கணும், முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சட்ட ரீதியாக போராடி வாங்கி கொடுத்தவர். இன்னைக்கு சென்னையில அம்பேத்கர் மணிமண்டபம் அமைவதற்கும் அவர் தான் காரணமா இருந்தார். அப்படி பல பல சமூக இன்னைக்கு வந்து அம்பேத்கர் லா காலேஜில் வந்து பல நூறு மாணவர்கள் படித்து பட்டம் பெற்று வருவதற்கு காரணமாக இருந்தவர் பூவை மூர்த்தியார். ஒரு சமூகம் படை படிச்சு, அதுவும் சட்டம் படிச்சு, நாம வந்து சட்டத்தை நம்ம கையில வச்சுக்கணும். சட்டம் நமக்கு தெரிஞ்சா நம்மளை யாராலையும் வீழ்த்த முடியாது. சும்மா சும்மா நம்மளை அரெஸ்ட் பண்ணி போட முடியாது. சும்மா சும்மா நம்மளை சாதி பெற சொல்லி நம்மளை ஒடுக்க முடியாது என்று இந்த வட மாவட்டங்கள்ல அதிக இளைஞர்களை படிக்க வச்சார். குறிப்பா வடசென்னை பகுதிகளில் அவருடைய தாக்கம் வந்து பெரிய தாக்கம். அவரை வந்து இதுவரைக்கும் எந்த படத்திலையும் காட்சிப்படுத்தல. அரசியல் தலைவர்களே அவரை மறந்து போனார்கள். அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து அவர் சாதிக்காக மட்டும் போராடல, எல்லா சமூக மக்களோடும் இணைஞ்சினார். சொல்லப்போனா ஐயா ராமதாஸ் அவர்களோடு கைகோத்து, வாழப்பாடி ராம ராமமூர்த்தி அவர்களோடு கைகோர்த்து ஊழல் ஒழிப்பு முன்னணி அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி ஸ்ரீபெரும்புதூர்ல எம்பி கேண்டிடேட்டா போட்டி போட்டார். அப்புறம் எம்எல்ஏ கேண்டிடேட்டா போட்டி போட்டாரு. அவர் ஜெயிக்கலால் கூட சட்டசபைக்கு போல, பாராளுமன்றத்துக்கு போல, ஆனா அந்த மக்களுக்காக உழைச்சார். அவரை சோத்துல பூவை மூர்த்தியார்னு எழுதியிருக்கோம். அப்புறம் ஒரு ஒரு காட்சியில கூட அவர் வர்றது மாதிரி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி எட்டு அந்த காலகட்டத்தில் நடக்கிற படம். அதனால அவர் வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு வர்றது போல, அப்புறம் அவருடைய பெருமைகளை பாடுவது போல ஒரு பாட்டு வச்சிருக்காங்க. உண்மையிலே இயக்குனர் வந்து அவர் நினைச்சிருந்தா வேற ஒரு தலைவரை பத்தி பாடிருக்கலாம், இன்னைக்கு கரண்ட்ல இருக்கக்கூடிய தலைவர்களை பத்தி புகழ்ந்து தள்ளியிருக்கலாம். ஆனா உண்மையிலே அந்த சமூகத்திற்காக யார் உழைச்சா, யார் சமூக நல்லிணக்கம் பேசினா, யார் வந்து எல்லா சாதியும் வந்து இணைப்பிற்காக முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற ஒருத்தரை எடுத்து இந்த படத்துல காட்சிப்படுத்திருக்காங்க. அதற்காகவே இயக்குனருக்கும் படக்குழுவுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களும் நன்றியும். படத்துல யாருடைய நடிப்பையுமே குறை சொல்ல முடியாது. ஒரு படைப்பு நல்ல படைப்பா இருந்தா அது நல்ல கலைஞர்களை உள்ளிழுத்துக் கொள்ளணும்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த படத்துடைய இசை, படத்தினுடைய எடிட்டிங்கா இருக்கட்டும், கேமராவா இருக்கட்டும், எல்லாமே ஆகச்சிறந்த முறையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி அசோக் செல்வனுடைய நடிப்பு. ashok selvan நடிச்சு எத்தனையோ படங்கள், ஒரு தேர்ந்தெடுத்த படங்களை தான் அவர் பண்றாரு. ரொம்ப ஸ்கிரிப்ட் கேட்டு ரொம்ப தெளிந்த தேர்ந்தெடுத்த படங்களை பண்ணுவாரு. இந்த படத்தின் மூலமாக ashok selvan அடுத்த கட்டத்திற்கு போயிருக்காரு. இதுவரைக்கும் ஒரு நடிகனாக அறியப்பட்டவர் இதன் மூலமாக நாயகனாக மக்கள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகனாக அவர் மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. இன்னொன்னு, ஒரு தமிழன், தமிழ் கலைஞன், இன்னொன்று தமிழ் பற்று கொண்ட கலைஞன் ashok selvan நான் அறிந்தவரை. அதனால அவருடைய வளர்ச்சி இந்த படத்தின் மூலமாக அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அதே போல அவருடைய இணையர் கீர்த்தி பாண்டி அவர்கள், ஒரு திருநெல்வேலி பொண்ணு பிறப்பால் அவங்க. ஆனா சென்னை இந்த வட்டார வழக்க அவ்வளவு அழகா பேசியிருக்காங்க.
பொதுவாக இந்த வட்டார வழக்கு வந்து கொச்சை தமிழ்னு சொல்லுவாங்க. இந்த கொச்சை தமிழை கூட அவ்வளவு அழகு தமிழ் போல அவங்க கீர்த்தி பாண்டியன் வந்து பேசியிருக்காங்க. பேசும்போது திரையரங்கமே ஆறு பறிச்சு கைத்தட்டுச்சு அந்த அந்த வட்டார வழக்கை அவங்க பேசும்போது. அதே போல சாந்தனு அவர்கள், பாக்யராஜனுடைய மகன், அவர் வந்து பாக்யராஜனுடைய மகன் என்று அறியப்பட்டவர். ராவண கூட்டம் மூலமாக தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தினாரு. இப்ப இந்த படத்துல அடுத்த கட்டத்துக்கு தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. நண்பரோட முரணா இருக்கட்டும், ஒரு ஒரு அணியினுடைய கேப்டனா இருந்து அவர் தோல்வியை தழுவும் போது அவருடைய ஏக்கமா இருக்கட்டும், அப்புறம் ஒரு பெரிதம் பெருமிதமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து உணர்வுகளால் கடத்திருக்காரு. சாந்தனுவுக்கும் இந்த படம் வந்து ஒரு மிக முக்கியமான படமா இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தருடைய நடிப்பு வந்து சமூக வலைதளங்கள்ல மிக கடுமையாக கொண்டாடப்படுகிறது. சாம் கவிதைகள்னே சமூக வலைதளங்களில் போட போடப்படுது. சென்னை டுவெண்ட்டி எயிட்ல வந்து இந்த மிர்ச்சி சிவா கவிதை பாடுவார். அதே மாதிரி இதுல வந்து சாம், இயக்குனர் பாண்டியராஜனுடைய மகன் பிருத்வி வந்து சாம் அப்படிங்கிற கதாபாத்திரம் எடுத்து பண்ணியிருக்காரு. அவருடைய கவிதைகள் இந்த படத்துல வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. அவர் வர்ற காட்சி எல்லாமே படத்துக்குன்னு தனியாக காமெடின்னு கிடையாது, ஆனா அவருடைய காட்சி எல்லாமே ரசிக்கும்படி இருக்கு. ஒரு வீட்டுல உண்மையிலே ஒரு தம்பி இப்படிதாங்க இருப்பான். ஒரு தம்பின்னா நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டான், நமக்கு அடங்க மாட்டான், அண்ணன் சொல்றதுக்கு நேர் எதிராக பண்ணுவான். அவன் வீட்டில் பிறந்த தம்பியா இருந்தாலும் சரி, நம்ம தம்பியா நம்ம கூட பழகுற அத்தனை பேரும் அப்படிதான் இருக்கான். தம்பின்னு கூப்பிட்டாலே வந்து அவன் நம்ம சொல்றதுக்கு நேர் எதிராக பண்ணுவான். இப்போ இந்த எடிட்டரே தம்பின்னு சொல்லுவேன், அவன் நம்ம பேச்சை கேட்க மாட்டான். இந்த கேமராமேன் தம்பி, அவன் நம்ம பேச்சை கேட்க மாட்டான், எவனுமே கேட்க மாட்டான். ஒரு தம்பினாலே அப்படிதான் ஒரு ஒரு அப்படிதான் இருக்கணும், அண்ணன் பேச்சை கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நாமெல்லாம் வந்து நம்ம அண்ணன் பேச்சை கேட்குற தம்பி, ஆனால் நமக்கு வாச்ச தம்பிலாம் நம்ம பேச்சை கேட்காத தம்பி. அப்படி இந்த படத்துல பிருத்வி அண்ணன் பேச்சை கேட்காத தம்பி, அண்ணன் வந்து வடக்க போனவன் தெக்க போவான், அண்ணன் கிழக்க போனவன் மேற்க போவான், அண்ணன் தண்ணி குடினா வெண்ணி குடிப்பான். அப்படிப்பட்ட கதாபாத்திரத்தை அது வந்து வெறப்பா நின்றுக்கிட்டு கிட்டு கிட்டுன்னு பண்றதெல்லாம் உண்மையிலே ரசிக்கும்படி இருந்துச்சு. அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காரு பிருத்வி. அசுரன் படத்துல ஒரு வசனம் வரும், நாம இந்த நிலத்துல தான் வாழ்றோம், இந்த மொழியை தான் பேசுறோம், இது ஒண்ணு போதாதா நம்ம எல்லாரையும் இணைப்பதற்குன்னு. அதைத்தான் இந்த படம் வேறொரு வடிவத்தில் சொல்லியிருக்கு. இந்த வானத்துக்கு கீழே வாழ்ற மரம், செடி, மனுஷன், மிருகங்கள் எல்லாருமே சமம்தான், நமக்குள்ள எந்த வேற்றுமையும் கிடையாது என்பதை இந்த படம் பேசியிருக்கிறது. நான் நம்ம நம்மளை எதிர்க்கக்கூடிய எதிரிகள்கிட்ட இருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர்களாக ஒன்றுபட்டு நிற்கணும். ஊரும் சரியும் ஒன்றுபடணும்னு சொல்லி ரஞ்சித் பேசுற போது பல பேர் வருத்தப்பட்டாங்க. ஊரும் சரியும் பல இடங்களில் ஒன்னா இல்லை, ஆனா இப்போ ஒன்னாயிட்டு வருது. அப்படி அதை ஒன்றாக்குகிற முயற்சி தான் இந்த blue star படம். இந்த படம் சொல்ல வந்திருக்கிற செய்தி, தமிழர்களாக நாம் ஒன்றுபட்டு நாம் எல்லோரும் நிற்கும் போது நம்முடைய பலமே வேற. அந்த பலத்தை இந்த படம் வந்து காட்டியிருக்கிறது. ஒவ்வொருவரும் பார்த்து கொண்டாட வேண்டிய ஆகச்சிறந்த படைப்பு blue star. இப்போதைக்கு தமிழில் வந்த ஒரு சிறந்த படைப்புன்னு சொல்லலாம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.